வெயில் காலம் அப்படின்னாவே குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி முதல் தொல்லை ஞாபகம் வர்றது இந்த வேர்க்குரு டாக்டர். இதை தவிர்க்க எப்படி தவிர்க்கலாம் டாக்டர்?
வேர்க்குரு வந்து இந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, தோல் வந்து மிகப்பெரிய உடலில் இருக்கிற உறுப்பு, உடலில் இருக்கிற கழிவுகளை மலினங்களை வெளியேற்றுவது.
ம் ம்
அது வேர்வையாகவும் அந்த பிசுபிசுப்பு தன்மையை ரெண்டையுமே வெளியேற்றும். அது ஸ்வெட் கிளாண்ட், செபேஷியஸ் கிளாண்ட், ரெண்டு கிளாண்ட் வழியாக வெளியேற்றும்.
ம்
இப்படி வெளியேற்றும் போது என்னாகும், புறத்திலிருந்து வருகிற மாசு இருக்குது பாருங்கள், இது போய் பட்டு இந்த அடைப்பு ஏற்பட்டுரும் இந்த துவாரங்கள்லாம்.
ம் ம் ம்
அந்த அதை மீறி அது போராடி வெளியே வரும்போது சில நேரங்களில் இந்த மாதிரி பருக்கள் வரும்.
ஆ
அப்புறம் உடம்புல சூடு, உடம்புல இருக்கிற பித்தம் இதெல்லாம் அதிகமாகும் போது இது அதிகமாகும்.
ம்
அதனால் என்னென்னா ரொம்ப அடிப்படை, ரெண்டு வேளையும் காலை மாலை இரு நேரமும் குளிக்க வேண்டும்.
ம்
அது ரொம்ப முக்கியமானது. குளிக்கும்போது ரொம்ப அந்த கெமிக்கல் சேர்ந்த சோப்புகளெல்லாம் அதிகம் பயன்படுத்தாமல் நம்ம இயற்கையாக நலுங்கு மாவுன்னு கிடைக்கும், பாசிப்பருப்பு மாவு, வெட்டி வேறு, சந்தனம், விளாமிச்ச வேறு, கோரைக்கிழங்கு இதெல்லாம் சேர்ந்து மாவு கிடைக்கும்.
ம் ம்
இந்த மாவுகளை தேய்ச்சி குளிக்கும்போது அந்த நுண் துவாரங்கள் இருக்கு பாருங்க, அந்த துவாரங்கள் எல்லாம் மலினங்கள் அகற்றப்பட்டு இந்த உள்ள இருக்கிற வேர்வையும் கழிவுகளும் வெளியேறுவதற்கு ஏதுவாகிவிடும்.
துவாரங்கள். ஆ ம்
தோலும் பாதுகாக்கப்படும்.
ம்
அந்த பரு இந்த இதெல்லாம் வராமல் இருக்கும். உள்ளே இருக்கிற நம்ம தோலினுடைய தன்மையே வந்து ஒரு பளபளப்பு, மினுமினுப்பு எல்லாம் கொடுக்கும். இன்னும் அழகாகவும் ஆகலாம், ஆரோக்கியமாகவும் ஆயிடலாம்.
ம் ம் ம்.